எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஒரு சின்ன பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. நம்ம மார்க்கெட்டும் அதுக்கேற்ற மாதிரி பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். நேற்று மாதிரியே மார்க்கெட் பாசிட்டிவ் ஓப்பன் ஆச்சு ஸ்லைட்டாக. பட் நேற்று டவுன் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ரெண்டு மார்க்கெட்டும் அப் சைட்லேயே ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு கன்சாலிடேஷனு. ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரையும் நல்ல ஒரு அப் ட்ரெண்டு, சடன் அப் ட்ரெண்டுன்னு தான் சொல்லணும் ஒரு ஒன் ஹவருக்கு. பட் அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மார்க்கெட் சைட் வைஸ்குள்ளே போயிருச்சு. நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி அப்படியே கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு சைட் வைஸில் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும் செகண்ட் ஹாஃப். இந்தியா விக்ஸை பொறுத்த வரையும் இனிஷியலாக லைக் ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆனோடனையும் அதுவும் நல்ல ஒரு டவுன் போக ஆரம்பிச்சிருச்சு. ஐவி ஆல்மோஸ்ட் சுத்தமாக கம்மியாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அது எல்லாமே ப்ரீமியமில் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஈவன் நான் இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து பேங்க் நிஃப்டியோட ப்ரீமியம் த்ரீ ஃபிஃப்டியில் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் கடைசி ரெண்டு நிமிஷத்தில் எதுக்கு இருபது பாயிண்ட் டிகே ஆச்சு தெரில. ஸோ ஆல்மோஸ்ட் கால் நாளைக்கு காலைல கரெக்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போதைக்கு exact closing three thirty four தான். ஸோ ப்ரீமியம்ஸும் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ப்ரீமியம் என்ன தான் கம்மியாக இருந்தாலும் டிகேவை பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் நைட்டில் பெருசாக இருக்க மாட்டேங்குது. ஸோ ஓவர் நைட் பொசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கால்குலேட் பண்ணி எடுங்க. பிளைண்டாக லைக் ஏஜ் பண்ணாமல் எடுத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய கெயின்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஈவன் நேற்று ஃபின் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாய் க்ளோஸ் ஆகி இன்றைக்கி ஓப்பனிங் நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ஸோ அப்படின்னும் போது பெரிய ஒர்த்தே கிடையாது. ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் ஓவர் நைட்டில் டிகே ஆகுது அப்படின்னா அதோட ரிஸ்க்கை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அது பெருசாக ஒர்த்து கிடையாது. ஸோ ஓவர் நைட் பொசிஷன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதே மாதிரி ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி ஓரளவுக்கு இன்றைக்கி ஈஸியாக தான் இருந்துச்சு, அப்சைடு ட்ரெண்டிங் மார்க்கெட் அப்படின்றனால. பட் அங்கங்கே சின்ன சின்ன ஸ்பைக்ஸ் இருந்துச்சு. கடைசியில் காமா மூவ் நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் புட் ஆப்ஷன்ஸில். ஸோ கடைசியில் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது ஃபின் நிஃப்டி. பட் ஃபின் நிஃப்டியில் வழக்கம் போல் நான் ட்ரேடு போட்டு வச்சுருந்தேன். அந்த ட்ரேடில் ஒன்றும் வரலன்னு தான் சொல்லணும். ப்ரோக்கரேஜ் கூட காசு வரல ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. எல்லா ரேஷியோவும் மார்க்கெட்டு வரவே இல்லை. நான் புட் சைடில் மட்டும்தான் ரேஷியோ போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா கால் சைடில் ப்ரைஸ் சுத்தமாக கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் நான் ரேஷியோவே போடல. புட் சைடில் போட்டு வச்சுருந்தேன். எதுவும் வரல. வரலன்றதோட நான் முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் வேலை இருந்தனால அதையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன், அதை பார்க்க முடியல அப்படின்னு. அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் பேங்க் நிஃப்டி ஃபிஃப்டி ஒன் தௌசண்டில் ரொம்ப ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பெருசாக போகாதுன்னு தான் நினைக்கிறேன் நாளைக்கு. ஏன்னா இன்றைக்கே மார்க்கெட் இந்த இடத்துக்கு வந்துச்சு, பட் தாண்ட முடியல. டவுன் சைடில் வந்து fifty thousand five hundred. So wait பண்ணி பார்ப்போம். மார்க்கெட்டு கண்டினியூஸாக இந்த வீக்கில் ரெண்டு நாள் நல்லா மூவ் கொடுத்துருச்சு. ஆல்மோஸ்ட் டூ பர்சன்டேஜ் கொடுத்துருச்சு. நாளைக்கு கன்சல்டேஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி ப்ரீமியம்ஸும் வாலட்டிலிட்டி பெருசாக எதுவும் இண்டிகேட் பண்ணல. அதனால் நாளைக்கு ஒரு டீசெண்டான எக்ஸ்பைரியாக இருக்கிறதுக்கு ரொம்ப நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எக்ஸ்பைரி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். Next bank Nifty sorry Nifty நிஃப்டியை பொறுத்த வரையும் still like twenty five thousand நல்ல கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. டவுன் சைடில் twenty four six hundred five ஹண்ட்ரட்லேயே நல்ல புட் ஆப்ஷன் இருக்குது. மார்க்கெட்டு ரேஞ்ச் பவுண்ட் அடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் எஃப்ஓஎம்சி மீட்டிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது நாளைக்கு நைட் அப்படின்னா நிஃப்டியில் லைட்டாக இம்பேக்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலைக்கிழமை மார்க்கெட் ஏதாவது ஒரு ஐம்பது பாயிண்ட்டு நூறு point maximum gap up gap down ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டு பெருசாக இந்த ரேஞ்சை விட்டு வெளியே போகுமா அப்படின்னு கேட்டால் தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரேஞ்சை விட்டு வெளியே போகுதா அப்படின்றதெல்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது. பட் இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. எப்போ வயலண்ட்டாக மாற போகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரில.
நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு. ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் காலைல க்ளோஸ் பண்ணிட்டேன். காலையிலேயே பொசிஷன் ஒம்பது நாற்பது கிட்ட க்ளோஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ காலைல என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இந்த பொசிஷனை இந்த பொசிஷனை காலைல ஓப்பன் ஆனோடனையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். மார்க்கெட் அப் ட்ரெண்ட் பிடிக்கிற பிடிக்க ஆரம்பிச்சிது, இங்கேயும் எங்கேயோ க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ மார்க்கெட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா நல்ல காசு பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் இருந்தாலும் யாருக்கு தெரியும் மார்க்கெட் அப் சைடில் போக போகுது அப்படின்னு. Almost one point one seven book பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான அமௌண்ட்டு தான், அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வச்சுருந்தா ஓரளவுக்கு கை கொடுத்துருக்கோம் இன்னைக்கு. பட் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. வச்சுருந்தா இன்னும் ஒரு முப்பதாயிரரூவா எக்ஸ்ட்ரா எடுத்து பேக்கெட்டில் போட்டுருக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு நிஃப்டியில் அதே மாதிரி ஒரு பொசிஷன் போட்டிருக்கேன். ஸோ எப்பயும் போடுற மாதிரி தான் மூணு அயன் ஃப்ளை, ரெண்டு கேலண்டரு. பட் இங்கே அயன் ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ரெண்டு சைடும் ஒரே மாதிரி எஜ் பண்ணுவேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் கிட்டே எஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நான் அயன் ஃப்ளை எடுக்கும்போது ஆக்சுவலி கொஞ்சம் உள்ளே எடுத்திருந்தேன். ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரடில் எடுத்திருந்தேன், மார்க்கெட் செவன் ஹண்ட்ரடில் இருக்கும்போது. ஸோ அதனால தான் இப்படி எஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இந்த பொசிஷனு எட்ஜஸை பொறுத்த வரையும் வீக்லியில் ரொம்ப டைட்டாக தான் வச்சுருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடும் கீழே சிக்ஸ் ஃபிஃப்டி. மார்க்கெட் எதாவது ஒரு சைடு மூவ் ஆனாலும் கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வரையும் மார்க்கெட் எதுவும் இன்றைக்கி மூவ் ஆகலை, அதனால் ஒரு ரெண்டாயிரத்தி சம்திங் காமிக்குது, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட காமிக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு சைடு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மூவ் கொடுத்துச்சுன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி குவான்டிட்டி ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி தான் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. அதனால் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் இருக்காது. மூவும் கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு ஒரு எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா ப்ராஃபிட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Market in plus plus or plus twenty to forty points இருந்தால் ஓரளவுக்கு நம்மளுக்கு அஞ்சாயிரத்துலேருந்து எட்டாயிரம் இல்லைனா பத்தாயிரம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு தெரியல எவ்வளோ வரும்னு. பட் கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் தான் இந்த பொசிஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அப் மூவ் வந்தால் இன்னமும் கெயின்ஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம், எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் கண்டிப்பாக இந்த பொசிஷனை நாளைக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா நாளன்னைக்கு ஹோல்டு பண்ணால் கம்ப்ளீட்டாக திரும்பி ஹியூஜ் ரிஸ்க் தான் இது. ஹியூஜ் ரிஸ்க்குன்றதோட high risk high high reward. So அந்த கேம் வேணான்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ விட்டுற வேண்டியதான் இந்த பொசிஷனை நாளைக்கு. வேறு ஒன்றும் பெருசாக பண்ணல, பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒன் பாயிண்ட் டூ காமிக்குது. அப்படி இப்படி பார்த்தாலும் புக் பண்ணது one point one seven one point one ஃபைவ்னு வச்சுப்போம், வேறு ஒன்றும் கிடையாது. டே ஹிஸ்ட்ரிலையும் ஒன்றும் பெருசாக கிடையாது. இது ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா எக்ஸ்ட்ரா வச்சுன்னு இருந்தால் பொசிஷனை லேட்டாக க்ளோஸ் பண்ணியிருந்தால் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. நாளைக்கு பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு பொசிஷன் எண்ட் ஆஃப் the டேல எடுக்கிறதா இல்லை திரும்பி வேலைக்கிழமை காலைல எடுக்கிறதான்றதை பேங்க் நிஃப்டியில் யோசிக்கணும். ஏன்னா லிக்விடிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது தெரியாது. லாஸ்ட் வீக் எடுத்தது காரணம் மந்த்லி எக்ஸ்பைரி இருந்துச்சு நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அதனால் லிக்விடிட்டி ஹையாக இருந்தனால பிரச்சனை இல்லை. பட் நாளைக்கு எப்படி இருக்குன்றது தெரில. என் குவான்டிட்டி சைஸிங்க்கு லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இருபதாயிரரூவா பிட்டிங்லேயே போயிருச்சு. பிட்டிங்ன்றதோட ஸ்லிப்பேஜ்லேயே போயிருச்சு. ஸோ நாளைக்கு பார்க்கணும். ஓரளவுக்கு லிக்விடிட்டி நல்லா இருந்தால் நாளைக்கு ஈவினிங்கே எடுத்துருவேன். இல்லை அப்படின்னா நாளன்னைக்கு தான் எடுக்கணும் காலைல. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.